ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜிபி பப்ளிக் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் 108, கயமை. மக்களே போல்வர் கயவர் அவரென்ன ஒப்பார் யாம் கண்டது இல். நன்றறி வாரின் கயவர் திருவுடையர் நெஞ்சத்து அவலம் இலர். தேவர் அனையர் கயவர் அவரும்தான் மேவன செய்தொழுகலான். அகப்பட்டு ஆவாரைக் காணின் அவரின் மிகப்பட்டுச் செம்மாக்கின் கீழ். அச்சமே கீழ்களது ஆசாரம் எச்சம் அவாவுண்டேல் உண்டாம் சிறிது. அறைப்பறை அன்னர் கயவர் தாம் கேட்ட மறைபிறர்க்கு உய்த்துரைக்கொலான். ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடிறுடைக்கும் கூன்கையர் அல்லாதவர்க்கு. சொல்லப் பயன்படுவர் சான்றோர் கரும்புபோல் கொல்லப் பயன்படும் கீழ். உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர்மேல் வடுக்கான வற்றாகும் கீழ். எற்றற்கு உரியர் கயவர் ஒன்று உற்றக்கால்
விற்றற்கு.
விற்றற்கு உரியர் விரைந்து. ஓம் சக்தி. நன்றி.